சக மாணவர் மீதான பகையில் மீன் வெட்டும் கத்தியை மறைத்து வைத்துக் கொண்டு பள்ளிக்குள் நுழைந்த மாணவர் ஒருவரால் திருச்சி மாநகரமே கலேபரமாக இருக்கிறது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்தான் இந்த சிவகுமார். தலையில் ரத்தம் வழிய படுகாயத்துடன் இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் இந்த நிலைக்கு ஸ்ரீரங்கம் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களே காரணம் என்பது திருச்சி மாநகரை பரபரப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. வகுப்பறைக்குள் சிவகுமார் பாடம் எடுத்துக் கொண்டிருந்த போதுதான் இந்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அப்பள்ளியைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் முகத்தில் மாஸ்க் அணிந்து கொண்டு வகுப்பறைக்குள் நுழைந்த நிலையில் திடீரென மறைத்து வைத்திருந்த கத்தியை வெளியே எடுத்து சக மாணவரை தாக்க ஆரம்பித்ததும் தடுக்க சென்ற சிவகுமாரை அவர் தலையில் வெட்டிவிட்டு தப்பியோடியதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தால் திருச்சி ஸ்ரீரங்கம் அரசு பள்ளி நிர்வாகமே ஸ்தம்பித்து போயிருக்கிறது. ரத்தம் வழிய படுகாயத்துடன் வகுப்பறைக்குள் கிடந்த ஆசிரியர் சிவகுமாரையும் மாணவரையும் சக ஆசிரியர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர்.
தான் ரெண்டு பயலுக்குள்ளார தகராறு. தடுக்க போனேன், தடுக்க போனதுக்கு என்னைய வெட்டிட்டான். அதான் கையில் சின்ன கத்தி மாதிரி வச்சிருந்தேன். ஆர்ட்ஸ் குரூப் ஒருத்தன் ஆர்ட்ஸ் குரூப், ஒருத்தன் சயின்ஸ் குரூப். ஏற்கனவே ஒரு 15-20 நாளாக நடந்துட்டு தான் இருக்குது. ஏற்கனவே தகராறு இருந்திருக்கு. அவங்களுக்குள்ளார தகராறு, எனக்கும் என் பயலுக்கும் எந்த தகராறும் கிடையாது. அவங்களுக்குள்ளார தகராறு, இந்த தகராறுக்கு இது நடந்தது.
இதனிடையே ஸ்ரீரங்கம் அரசு பள்ளியில் இரு வெவ்வேறு பாட குரூப்பைச் சேர்ந்த மாணவர்கள் தொடர்ந்து மோதி வந்தது தெரிய வந்திருக்கிறது. இதில் ஒரு குரூப்பை சேர்ந்த மாணவனின் இன்ஸ்டா பதிவிற்கு எதிர்த்தரப்பு குரூப்பை சேர்ந்த மாணவன் தரக்குறைவாக கமெண்ட் செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில்தான் அம்மாணவன் மூர்க்கத்தனமான துணிகரத்தில் கையில் கத்தியை எடுத்துக்கொண்டு, அதுவும் வகுப்பில் ஆசிரியர் பாடமெடுக்கும் போதே நுழைந்து இந்த சம்பவத்தை அரங்கேற்றியிருக்கிறார். தகவல் அறிந்து பள்ளிக்கு விரைந்த போலீசார் சம்பவம் குறித்தான விசாரணையை கையில் எடுத்த நிலையில் ஆசிரியரையும் மாணவரையும் வகுப்பறைக்குள் புகுந்து தாக்கிய அந்த 12ஆம் வகுப்பு மாணவனை கைது செய்திருக்கின்றனர். தொடர்ந்து தீவிர விசாரணையும் நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.